கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே 40 மோட்டார் சைக்கிள்களை திருடிய பட்டதாரி இளைஞர்கள் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கடலூர் அடுத்த நெல்லிக்குப்பம் பகுதியில் அடிக்கடி மோட்டார் சைக்கிள் திருடு போயின. இதுகுறித்து தொடர்ந்து புகார்கள் வந்ததால் 3 தனிப்படைகளை அமைத்து போலீசார் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். சந்தேகத்தின் பேரில் 3 பேரை பிடித்து விசாரித்த போது அவர்கள் 40 பைக்குகளை திருடியதும் கடலூர், நெல்லிக்குப்பம், நடுவீரப்பட்டு, முத்தாண்டிக்குப்பம், புதுப்பேட்டை, காடாம்புலியூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சர்வசாதாரணமாக சுற்றித் திரிந்ததும் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து 31 மோட்டார் சைக்கிள்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். பைக்கை லாவகமாக திருடியது 4, சந்தேகம் வராமல் விற்றது 3. அவர்களும் நேரடியாக செயல்படாமல் பணிக்கன்குப்பம் இரும்பு கடை உரிமையாளரிடம் விற்றுள்ளனர். அவர் மெக்கானிக் பலரின் மூலம் மணல் கொள்ளை கும்பலிடம் விற்றுள்ளார்.
இன்னைக்கு மொத்தமாக 31 டூ வீலர்ஸை வந்து ரிகவர் பண்ணியிருக்காங்க. இந்த 31 டூ வீலருமே திருட்டு டூ வீலரு. இது வந்து 19 டிவிஎஸ் எக்ஸலும், 7 ஸ்ப்ளெண்டரு, ஒரு பல்சரு, ஒரு பஜாஜ் CD 100, ஒரு சிடி டிலக்ஸ், ஒரு ஸ்கூட்டி, ஒரு பேஷன் ப்ரோ. இந்த 31 வாகனங்களை வந்து இன்றைக்கி ரிகவர் பண்ணியிருக்காங்களே. மொத்தமாக 2 கேங்ஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த 2 கேங்ஸில் மொத்தமாக 7 பேரை வந்து இன்றைக்கி கைது செஞ்சுருக்காங்க. 3 பேர் வந்து இந்த திருட்டு வண்டிகளை விற்கிறவங்க. ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணி விற்கணுமோ அந்த 3 பேர் பண்ணுவாங்க. 4 பேர் வந்து திருடுறவங்க. இதில் ஒருத்தர் வந்து MBA டிகிரியும் இருக்குது அவர் கையில். அதே மாதிரி மற்ற 6 பேர் வந்து ஸ்கூல் அண்ட் டிப்ளமா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
இதில் குறிப்பிட்ட நபரின் பைக்கை மட்டுமே மணல் மாஃபியாக்கள் கோரியதும் போலீசார் மற்றும் அதிகாரிகளிடம் சிக்கும் சூழலில் திருட்டு பைக்கை அப்படியே விட்டுச் செல்வதும் தெரிய வந்தது. இதனால் பைக்கை பறிகொடுத்த உரிமையாளர்களை மணல் கடத்தல் புகாரில் சிக்க வைத்ததும் அவர்களின் சூழ்ச்சி. இந்த சம்பவத்தில் 7 பேரை போலீசார் கைது செய்தனர். MBA மற்றும் டிப்ளமோ பட்டதாரிகளும் திருடர்களாக மாறியது மிகப்பெரிய சோகம். தந்தி டிவி செய்திகளுக்காக கடலூரில் இருந்து தேவநாதன்.